மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். 2025 புது வருஷ பலன்கள். புது வருஷத்துல லக்ன ரீதியான பலன்கள். இந்த லக்ன ரீதியான என்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த புது வருஷத்துல நம்ம பார்க்கலாம். 2025 மகர லக்னத்திற்கு என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகர லக்னக்காரர்களுக்கு நன்மை வந்து சேரும் காலமாகவே இந்த புது வருஷ காலம் அமைகிறது. வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
இது வரைக்கும் வேலை சரியா அமையலை அப்படின்னாலும் இந்த புது வருஷத்தில் நல்ல ஒரு வேலை அமையக்கூடிய காலமாக இருக்கும். இடம் வாங்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்க இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அமையும். வீடு வாங்கக்கூடிய காலமாக இருக்கும். வீடு கட்டிட்டு இருக்கிறீங்க, அந்த வீடை வந்து பாதியோட நின்றுட்டு இருக்கு, இன்னும் முடிக்கல அப்படின்னா இந்த புது வருஷத்துல அந்த வீடு வந்து முழுமை பெறக்கூடிய காலமாக இருக்கும். அந்த வீட்டை வந்து அழகாக கட்டி முடிக்கக்கூடிய காலமாக அமையும். பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். வேலையில முன்னேற்றம் கிடைக்கும், வேலையில உயர்வு கிடைக்கும், வேலையில வந்து உங்களுக்கு ஒரு பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் இதையெல்லாம் நடத்தி கொடுக்கும் இந்த புது வருஷம். கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். மகர லக்னக்காரர்களுக்கு உங்க வாழ்க்கையில குடும்ப ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்தாலும் இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காது. அது வந்து நல்ல முறையாவே உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு காலம்தான் இந்த புது வருஷ காலம். நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. வேலையில ஒரு மாற்றம் கிடைக்கும், அதை கரெக்டா பயன்படுத்திக்கிங்க. நீங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது மிக மிக சிறப்பு. குலதெய்வம் நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்க அப்பாவுடைய, உங்க தாத்தா, உங்க அப்பா வழிபட்டு வந்த அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அது ரொம்ப முக்கியமானது. நீங்க பெண்ணாக இருந்தால் திருமணம் ஆயிருச்சு அப்படின்னா கணவர் வீட்டு குலதெய்வத்தை, உங்க மாமனார் மாமியார் உங்க கணவர் வழிபட்டு வந்த குலதெய்வத்தை, கணவர் வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் மட்டும்தான் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், தடைகள் விலகும். இந்த தடைகள் வந்து சேர்றதுக்கு முதல் காரணமே வந்து குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்தை வழிபாடு பட்டா மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற அந்த தடைகள் விலகி நன்மை வந்து சேரும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம் என்றாலும் அடுத்தது நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, இந்த மகர லக்னக்காரர்கள் சிவனை வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன்னா மகர லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான். இன்றைய காலகட்டத்துல வந்து இந்த புது வருஷத்துல 3ஆம் இடத்துல போய் உட்காருகிறார். அதனால உங்களுக்கு நல்லதான் செய்வார். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு நன்மைதான் வந்து தரக்கூடிய காலமாக இருக்கும். சிவனை வழிபாடு செய்யுங்க. திருத்தணிக்கு பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயத்தில், திருத்தணிக்கு பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயத்துல வந்து யானைஸ்வரர் அப்படின்னு சொல்லி, யவனைஸ்வரர் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சிவகாமி அம்மையார் இருக்கிறாங்க. சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சிவபெருமான் வழிபாடு தாங்க நமக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு முறை இந்த கோவிலுக்கு போய் பாருங்க, நீங்களே அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். சில கோவில்களுக்கெல்லாம் போனோம்னா நம்ம கருவறைக்குள்ளெல்லாம் போக முடியாது. கருவறைக்கு வெளியே நின்று, அந்த முன் மண்டபத்துக்கும் வெளியே நின்று தான் நம்ம சிவனை தரிசிக்க முடியும். ஆனா இங்க திருத்தணி பக்கத்தாடி இருக்கிற பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமான் ஆலயத்துக்குள் சென்று, கருவறைக்குள் சென்று சிவபெருமானை தொட்டு வழிபாடு செய்யலாம். நீங்க இளநீ வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா நீங்களே அந்த இளநியை சிவபெருமான் மேல் ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். நீங்களே உங்க கையால ஒரு சூடம் பொருத்தி வச்சு சிவன் பக்கத்தாடி ஒரு சூடம் பொருத்தி வச்சு வழிபாடு செய்யலாம். பால் வாங்கி பாலுக்குள் மஞ்சத்தூள் போட்டு அபிஷேகம் செய்கிறது மிக மிக சிறப்பு, வெற்றியை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி செய்யுங்க. சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. உங்க வாழ்க்கையில் இந்த காலகட்டம் நல்லதை செஞ்சு நல்லதவே கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள், Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள், இந்த Maayan Mayam யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.